வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். Janam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Bhagavad Geetha யை இரண்டாவது அத்தியாயத்தை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அர்ஜுனனுடைய மனக்கலக்கம் என்னென்ன மனசில் இருக்கிற குழப்பமோ அவ்வளவையும் தெளிவாக சொல்லிட்டான். அவன் விரிவாகவே சொல்லிவிட்டான். அந்த மனக்குழப்பத்தை எதுவும் மிச்சம் மீதி வச்சுக்கலை. யார்கிட்டையாவது நாம் கொஞ்சமாவது உண்மையாக இருக்கணும். எல்லார்ட்டையும் அதுக்கு நான் எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கேன், அதுவும் இருக்கக்கூடாது. எப்பா எவ்வளவு சூட்சம் ஐயா! இவ்வளவு உலக அளவுக்கு ஞானத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அவ்வளவு ஞானிகளும் மகான்களும் தபசிவிகளும் அவதரித்து இவ்வளவு எழுதியுமே நம்ம நல்லதான் அர்ஜுனன், அர்ஜுனன் தான் நாம. இப்ப தெரியுதா? இந்த கண்ணனுடைய சின்னஞ்சிறு வயதிலிருந்து பழகியவன் அர்ஜுனன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட அர்ஜுனனுக்கு கண்ணனை தேரோட்டி கொண்டு வருகின்றார். தானே துணையாக வருகின்றேன்னு சொல்லி தானே அந்த இடத்துல கண்ணன் ஏற்றுக்கொண்ட பதவி இது. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த அர்ஜுனனுக்கு இவ்வளவு மனக்கலக்கங்கள், குழப்பங்கள், இந்த கௌரவர்களை சம்ஹாரம் பண்ணி அந்த குருநாதர்களை உற்றார் உறவினர்களை கொன்று அதன் மூலமாக வரக்கூடிய எந்த விதமான போகத்தையும் அனுபவிக்க நான் விரும்பவில்லை. இதன் மூலமாக உலகத்தையே கட்டி ஆளும் பதவி கிடைத்தாலும் சரி நான் விரும்ப மாட்டேன். அழகா அப்படியே வெளியில வந்தாச்சு. எப்படி போன நிகழ்ச்சியிலும் நாம் பார்த்தோம். எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். அந்த முக்கியமான நேரத்தில் அது வேலை செய்யாது, வறண்டு போயிடும், வறண்டு போயிடும், வறண்டு போயிடும். அது வறண்டு போனாலும் பரவாயில்ல, வேற எதுவும் நல்லது புதுசாக முளைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் முடியாது. கலக்கம், குழப்பம். அந்த குழப்பமான நிலையில் தான் செய்யக்கூடாததை செய்வோம், செய்ய வேண்டியதை செய்ய தவறி விடுவோம். பளிச்சுன்னு எளிமையாக தெளிவாக புரியணும்னா இந்த மாதிரி கட்டத்தில் நாம் அத்தனை பேருமே அட போங்க ஐயா, சரி விடுங்க அப்படின்னு ஒதுங்கிடுவோம். ஒதுங்கிறதுன்னா ஆத்மார்த்தமாக மனசோட அப்படின்னு ஒதுங்கிறது இல்லை. முடியல, வழி தெரியல. தெரியறதா? கொஞ்சம் தெரிஞ்சா கூட ஒரு கை பாத்திர மாட்டான்.
வாங்க, இதைத்தான் ஐயா வள்ளுவர் சொன்னார், எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. இது வரைக்கும் அர்ஜுனுடைய நிலை என்னவோ அதை அப்படியே ஒரே குரல்ல இப்போ நம்ம பார்த்துட்டோம். எண்ணி இது அது அப்படின்னு நல்ல தீர்மானம் தெரிஞ்சுக்கணும். முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும், தீர்மானம் பண்ணிக்கணும். என்னது இன்னும் கொஞ்சம் எளிமையாக சொல்லுன்றீங்கிற பிளான் பண்ணிக்கணும். என்ன பண்ணுறது? அப்படி முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தீர்மானம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நாம் செயல், அதாவது காரியத்தில் இறங்கிட்டோன்னா துணிக, தைரியமாக காரியத்தில் இறங்கிடணும். எண்ணி துணிக கருமம் துணிந்த பெண் அப்படி நல்லா விவரம் தெரிஞ்சு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நாம் அதை செய்ய ஆரம்பித்த உடனே துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. அது அந்த நேரத்தில் அது இது இது அது போச்சு. இப்போ தெரியுதா? எல்லோரும் இந்த இக்கட்டில் அகப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதைத்தான் அர்ஜுனனுடைய நிலை என்று பகவத்கீதை அங்கே பதிவு செய்து வைத்திருக்கிறது. தலை சிறந்த வீரன், ஆற்றல், அறிவு, அழகு, கலைகள், கல்வி, எதுலையும் அர்ஜுனனுக்கு முன்னால் நிற்க முடியாது. அவ்வளவு தலை சிறந்தவன். அப்படிப்பட்டவனுடைய நிலையே அதுன்னா நாம எந்த மூலை? இதோ கண்ணன் அர்ஜுனனுக்கு புத்திமதி சொல்லி போகின்றார். ஏ கிருஷ்ணா, இதோ உன் திருவடிகளில் வந்து நான் சரணாகதி என்று விழுந்து விட்டேன், எனக்கு நீ தான் சொல்லிக் கொடுக்கணும். அப்பதான் சொல்கிறார், அப்பா நீ சும்மா நல்ல திறமைசாலி தான், நல்லா பேசுகிற, கதாசோனு அகதா சோம்ச்ச அப்படின்னு அங்கே கீதையில் கிருஷ்ணன் சொல்கிறார். அப்பா, இந்த மாதிரி நேரத்தில் எந்த ஒரு பண்டிதர்களுமே நானும் சோச்சந்தி பண்டிதாக கதாசூனு அகதா சோம்ச்ச, அது திருப்பி சொல்லியிருக்கேன் அந்த ரெண்டு வார்த்தைகளை நிதானமாகவே. அதாவது நானு சோச்சந்தி பண்டிதாகன்னா அப்பா அழியக்கூடியதை பற்றியும் அழிவில்லாததை பற்றியும் தெரிந்த இந்த பண்டிதர்கள் எதற்காகவும் வருத்தப்பட மாட்டார்கள். இது அந்த இடத்துல உள்ளதுக்கு நேரடியான பொருள். கொஞ்சம் வாங்க பார்க்கலாம். என்ன சொன்ன? ஆஹா, அவர்களை நான் கொல்ல வேண்டுமே, அப்படி அவர்களை கொன்று ரத்தம், என்ன அழகா பெரிய பண்டிதம் மாதிரி பேசினடா.
இப்ப தெரியுதா நானு சோச்சந்தி பண்டிதாகான்னு ஏன் கிருஷ்ணன் சொல்றாருன்னு? கதாசூனு அகதாசூனுனாக்க திருப்பி திருப்பி சொல்ல காரணம், உடம்பு அழியக்கூடியது, ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவோ அழிவில்லாதது. அங்க வாங்க இறங்கியாச்சு கண்ணன். இதோ அந்த களத்தில், அதாவது அர்ஜுனனுடைய மனக்களத்தில் அங்க இறங்கியாச்சு. அவர்களையெல்லாம் நான் கொன்று நான் என்ன செய்ய வேண்டும் என்கிறாய்? நான் சண்டை செய்ய மாட்டேன். எப்பா சரி, கொஞ்சம் இரு வரேன். பேசுறதெல்லாம் பண்டிதன் மாதிரி பேசுறியே. இந்த இடத்தில் ஒரு தெளிவான உண்மை, அர்ஜுனன் என்பவன் நிற்கிற இடம் போர்க்களம். இது ஏதோ அவ அரண்மனையிலையோ வேற எங்கேயோ இல்லை. எதற்காக இவ்வளவு காலமாக தயார்படுத்தி கொண்டானோ அதை நேருக்கு நேராக நின்று சமாளிக்க வேண்டிய, வெற்றி பெற வேண்டிய நிலைமை. இன்னும் பளிச்சுன்னு சொல்றதுன்னா, சத்திரியன் யுத்த களத்திற்கு வந்தாகி விட்டது. அதாவது ஒரு போர் வீரன் போர்க்களத்துக்கு வந்துட்டான். அந்த நேரத்தில் போய் ஆஹா, அவன் உடம்பில் ஓடுவதும் ரத்தம், என் உடம்பில் ஓடுவதும் ரத்தம், அவனுக்கும் கண்ணு காது மூக்கு நாக்கு வாக்கு, எனக்கும் கண்ணு காது மூக்கு வாக்கு நாக்கு, எதற்குள் நமக்குள் இந்த பேதங்கள்? அவனும் இது, நானும் மனிதன். ஆகவே ஒருவருக்குள் டாய் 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 கொச்சீரு, இது காரணம் இல்லை, உன் மனசுல பயம் வந்து போச்சு. இதுக்காகவா இவ்வளவு நாட்களாக உக்காந்து போர் பயிற்சி, எப்படி அடிக்கிறது, எப்படி எந்த துப்பாக்கியை எப்படி இயந்திரத்தை கையாளுறது, இவ்வளவும் கற்றுக்கிட்டு அங்கே வந்து யுத்த களத்தில் நிற்கும் பொழுது இவர்களை எல்லாம் கொன்று என் உடம்பே நான் சொல்கிறேன், எனக்கு மெய் சிலுக்குதே. அப்போ உண்மை என்ன இப்போ தெரியுதா? அர்ஜுனன் நழுவ பார்க்கின்றான். முக்கியமான கட்டத்தில் நாம் எல்லாருமே நழுவத்தான் பார்ப்போம். காரணம், வழி காண்பிப்பார் இல்லை. அந்த நேரத்தில் தெய்வம் அடித்தட்டு தான் முந்திரும்னு வள்ளுவர் சொன்ன மாதிரி வேற வழியே கிடையாது. அப்படி போய் விழுந்துதான் ஆகணும். அதனால தான் இந்த அர்ஜுனனுக்கு அங்கே பகவான் கண்ணன் பரவாசுதேவன் குருநாதராக இருந்து உபதேசம் செய்கின்றார். நானு சோச்சந்தி பண்டிதாக. அப்பா நீ பேசுறதெல்லாம் ரொம்ப பண்டிதன் மாதிரி பேசுகிற. அவனுக்கும் கண் எனக்கும் கண், அவனுக்கும் ரத்தம் சதை, எனக்கும் ரத்தம் சதை, அவன் உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா என் உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா ரெண்டும் ஒன்று. டாய் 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 டாய், இதெல்லாம் தெரிஞ்சிருக்குல்ல, அப்புறம் ஏன்டா அங்கே வந்த நீ?
யுத்தகளம் செய்துதான் ஆக வேண்டும். சிலதெல்லாம் செய்யாமல் இருக்கவே முடியாது. இப்போ தீர்ப்பு சொல்லணும், மரண தண்டனை கொடுக்கணும். ஒரு நீதிபதி அவர் அவனுக்கு தண்டனை அளித்துத்தான் ஆக வேண்டும். அந்த நேரத்தில் ஆஹா, இவனுக்கு மரண தண்டனை அளித்தால் இவனுக்கு எவ்வளவு குழந்தைகள், அவர்களுக்கெல்லாம் கல்யாணம் அமைய குழந்தை இருக்கின்றனவே, அந்த அவ்வளவு குடும்பங்களையும் யார் காப்பாற்றுவார்கள்? இதெல்லாம் அவன் தீர்மானம் பண்ணியிருக்கணும். நீதிபதியினுடைய வேலை அல்ல அது. தெரியுதா? நீதிபதி அங்கே வந்து உட்காந்துருக்கிறது அவனுக்கு தண்டனை கொடுக்க. அந்த நேரத்தில் எந்த விதமான பாரபட்சமும் கூடாது. இது நமக்கு புரியுதோ புரியலையோங்கிறதுக்காகத்தானே மனுநீதி சோழன் கதையை தமிழ் இலக்கியங்கள் சிலப்பதிகாரம் உள்பட அவ்வளவும் கதறி வச்சிருக்கு. பெத்த பிள்ளையவை தற்காட்டில் போட்டு சம்ஹாரம் பண்ணின மனுநீதி சோழன். என்ன ஞான பூமி இது! எதையுமே தெரிந்து கொள்ளாமல் எவ்வளவு காலம் வீணாக்கிட்டோம். அதனால்தான் இப்போ அப்படிப்பட்ட தகவல்களை படிக்கும் பொழுது புரிய மாட்டேங்குது. அதுக்காக இன்னும் கொஞ்சம் இறங்கி எளிமையாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. தெரியுதா? போர்க்களத்திற்கு வந்தாச்சு அப்படின்னாக்க நீ போர் வீரன், வேலையை செஞ்சாகணும். அந்த அந்த பளிச்சுன்னு சொல்கிறதுன்னா ஸ்வதர்மம், அவரவர்களுடைய கடமை என்ன தெரியுதா? அதை யாரும் மீறக்கூடாது. இல்லை நான் மீறுவேன், அது சௌரியம். மீற முடியாது, ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். எப்பொழுது நம் கடமையை மீற தீர்மானித்து மிகவும் தைரியமாக மீறுகின்றோமோ அந்த தைரியமும் துணிச்சலும் அதாவது மன உறுதியும் பிரச்சனைகள் வரும்பொழுது, மீறியதன் காரணமாக எழுந்த பிரச்சனைகள் வரும்பொழுது, உறுதி இல்லையே எங்கே போச்சு? அப்ப தைரியம் இல்லையே எங்கே போச்சு? பயம் இல்லை வந்து போச்சு. இப்போ தெரியுதா? இதைத்தான் அங்கே கண்ணன் செய்கின்றான். அப்பா சிஷ்யஸ்தேகம் சாதிமாம் துவாம் பிரபன்னம்னு கேட்டியே, அதனால சொல்றேன்டா அப்பா. இதெல்லாம் பண்டிதர்கள் இப்படி கவலைப்படவே மாட்டார்கள். காரணம், உடலம் இன்றோ ஒரு நாள் அழியும், நீ அழிக்காவிடில் தானே அழியும். ஒரு எப்போ ரொம்ப ரொம்ப பத்திரமா பாதுகாப்பாக வச்சுருக்கோம். எதை எவ்வளவு நாள் பாதுகாத்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நிற்கும், அப்புறம் அது போயிடும். வேறு வழியே கிடையாது, கிடையாது, முடியாது. அது மீறவே உலகத்தில் யாராலையும் முடியாது. ஆகவே உடலம் என்று ஒரு நாள் அழியும். இதோ இந்த பீஷ்மர், இந்த துரோணர், இந்த கிருபாச்சாரியார், இந்த துரியோதனன், இவர்கள் கூட சின்ன வயசுலேருந்து விளையாடி கொண்டிருக்கின்றாயே, அவரவர்களுடைய உடல் எல்லாம் கொஞ்சம் கூர்மையாக கேட்கணும். அவரவர்களுடைய உடல்கள் எல்லாம் அன்று நீ சின்ன வயசில் பார்த்தாயே அப்படியே இருக்கின்றதா? ராத்திரி படுத்து காலையில் எழுந்தா நம்ம லட்சணம் என்னன்னு கண்ணாடி காமிக்கிற மாதிரி போச்சே. உடல் மாறி போய் விடுகின்றது. அந்த குழந்தை பருவம் போய், இளம பருவம் போய், முதும பருவம் போய், அதுக்கப்புறம் தள்ளாமை வந்து அவ்வளோதான், அது தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு கிளம்பிடுது. ஆகவே உடலம் என்றோ ஒரு நாள் அழியும், நீ அழிக்காவிடில் தானே அழியும். சரி, அப்ப இந்த உடலை உள்ளே இருந்து கொண்டு இயக்கி கொண்டிருந்ததே அந்த ஆன்மா என்பது அழிவில்லாதது, வளரும் நெருப்பால் அந்தந்த தண்ணியினால எதாலும் தண்ணீரால் ஆன்மாவை நனைக்க முடியாது, நெருப்பால் எரிக்க முடியாது. அந்த ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. இந்தண்டு நீ உடம்பை அழிக்க போறேன்னு நீ பயந்தீன்னாக்க அது எப்படி இருந்தாலும் அது அழியத்தான் போகிறது. உன் வேலை கடமை, சத்திரியன் போர்க்களத்திற்கு வந்து விட்டாய், போரை செய். இல்லை அந்த ஆன்மா அட அசடு, அந்த ஆன்மா என்பது அழிவில்லாதது. அவர்களிடம் மட்டும் வளர்ச்சி அல்ல, உடம்பு மாறுதல் அல்ல. யோ என்ன இது, நாமே சொல்கிறோம், என்னய்யா அது, அதுக்குள்ளேயும் கிழவனா போயிட்ட நீ. இவன் என்னமோ குமரனா இருக்காரா மாதிரி அவன் கேட்பான், நானாவது பரவாயில்ல, என்னை விட படுகழுமா நீ போயிட்டியே. இப்போ தெரியுதா, நம்மை நாம் பார்க்க மாட்டோம். அர்ஜுனன் அப்படித்தான். கண்ணதாசன் சொன்னாரே, என் வீட்டு கண்ணாடி என் முகத்தை காட்டவில்லை, மாட்டிக்கிட்டோம். இந்த நிலையில்தான் அர்ஜுனன் இருக்கின்றான். கண்ணன் அங்கே அவனுக்கு அற்புதமாக உபதேசம் செய்கின்றார். அப்பா, நானு சோச்சந்தி பண்டிதாகா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல அழகா பண்டிதன் மாதிரி எல்லாம் பேசுற, ஆனால் நீ பேசுவது தவறு. காரணம், உன்னை போல உள்ளவர்களோ பண்டிதர்களோ அறிவாளிகளோ இப்படி பேச மாட்டார்கள். கதாசூனு அகதாசூனுன்னு ஏற்கனவே சொன்னோம். அழியக்கூடியதை பற்றி வருந்தியும் பலனில்லை, அழியாததை பற்றி நினைச்சோம், நீ என்ன அதை நினைக்கிறது? ஆகவே உன் கடமையை செய், இது நம் கடமை. ஈஸ்வரன் ஆணை என்றே எண்ணி இப்பணி தொடங்கு என்று அங்கே கண்ணன் காண்டீபனுக்கு உபதேசம் செய்கின்றார். அர்ஜுனன் மேலே சந்தேகங்களை கேட்கப் போகின்றான். அதை அடுத்த நிகழ்ச்சியில் நாம் தரிசிப்போம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம்.